Happy Sabbath. இந்த நாளில் நான் ஒரு குழு கொடுக்குறேன், நீங்கள் கண்டுபிடிங்க என்ன இயற்கை செய்தியில் எந்த தலைப்பில் நம்ம எடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு. வேட்டையாடுறதுல ரொம்ப திறமையானது, அக்யூரேட்டாக வேட்டையாடும் அப்படின்னு சொன்னால் இதை தான் சொல்ல முடியும். நோ நோ, சிங்கம்லாம் 30% தான் அக்யூரேட்டு, சீட்டாவும் அதெல்லாம் 50% தான். இது ஒரு பூச்சின்னு சொல்லு, பூச்சி. ஆமாம், இல்லை சிஸ்டர், சரி நேரத்தை கடத்த வேணான்னு சொல்லிட்டு நான் இல்லை சிஸ்டர், ஓகே நான் சொல்லிடுறேன். சிங்கம்லாம் 30%, சீட்டா வந்து 50%, அதாவது அக்யூரேட்டாக வேட்டையாடி வெற்றி பெறுவதில். செந்நாய்கள் அதெல்லாம் வந்து 80% வந்து வெற்றி பெறும். ஆனால் அதெல்லாம் கூட்டமாக வரும். ஆனாலும் அதால் கூட இந்த அளவு அக்யூரேட்டாக வேட்டையாட முடியாது. சுறாலாம் 50% தான். வேறு என்ன தான் இந்த அளவு அக்யூரேட்டாக வேட்டையாடி கிட்டத்தட்ட 97% அக்யூரேட்டாக இருக்கும். வேட்டையாடினா பிடிச்சிரும், வெற்றி தான், அதுக்கு தோல்விலாம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்னா எதுனா, அம்மா நீங்கள் சொன்னீங்களே இயற்கை செய்தி, தட்டாம்பூச்சி. தட்டாம்பூச்சி தான் இந்த அளவு வேட்டையாடுற அளவுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படிங்கிற அளவுக்கு வேட்டையாடும். அதை குறித்து தான் இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். தட்டாம்பூச்சி கிட்டத்தட்ட 3000லேருந்து 6000 வகையில் ரொம்ப வண்ண வண்ணமாக அழகாக பல கலர்களில் இருக்குது, நமக்கு தெரியும். அந்த டீட்டெயிலாம் வேணாம். நமக்கு அதோட கண் பகுதி, தலைப்பகுதியை பார்ப்போம். பார்த்துருக்கோம் எல்லாருமே. தலை எப்படி இருக்கும்? நல்லா உருண்டையாக. அதில் பார்த்தோம்னா கண் நல்லா பெருசாக இருக்கும். கண்ணில் கிட்டத்தட்ட எத்தனை பாகமாக பிரிஞ்சிருக்குன்னா 28,000 பாகம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா 28,000ங்கிறது 25,000த்துலேருந்து 30,000 பாகங்கள் பிரிஞ்சிருக்குமா. நல்லா உத்து பார்த்தா நமக்கு தெரியும். அது எல்லாமே என்னன்னா எல்லாமே லென்ஸு. நமக்கு வந்து கண் எத்தனை லென்ஸ் இருக்குது? இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. ஆனால் கிட்டத்தட்ட 25,000த்துலேருந்து 30,000 லென்ஸ் வரைக்கும் அது லென்ஸ் இருக்குன்னா அப்போ கண் எந்த அளவு பவர்ஃபுல் நான் சொல்ல தேவையில்ல. ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம இந்த பேப்பரை இப்படி ஓப்பன் பண்ணி ஒரு ஃபோட்டோ பார்த்தோம்னா எத்தனை ஃபோட்டோ பார்க்கலாம்? ஒரு 30 60 அவ்வளோதான் பார்க்க முடியும் ஒரு செகண்டில். ஆனால் இந்த தட்டாம்பூச்சி எப்படி பார்க்கும்னா, இது தும்பி பூச்சின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 200 இந்த மாதிரி டக்குன்னு ஓப்பன் பண்ண ஒரு செகண்டுக்கு 200 ஃப்ரேம் பார்க்கும். அப்போ அந்த அளவு ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்குற ஒரு கூர்மையானது இருக்குது. அது வாய்ப்பகுதி பார்த்தோம்னா பல்லுலாம் இருக்காது. அது வந்து மேண்டிபிள் அப்படிங்கிற ஒரு தாடை பகுதி தான் இருக்கும். அதை வச்சு தான் இரையை பிடிச்சி சாப்பிடும், வயிற்றுக்குள்ளே தள்ளும். நமக்கு தெரியும் இறகுகள் எத்தனை இருக்குது. இறகுகள்லாம் 4 இறகுகள். இறகுகளை எப்படி அது வந்து அசைக்கும்னா ஒவ்வொரு இறகையும் ஒவ்வொரு விதத்துலையும் ஒரு இறகு மேலே இருக்கலாம், கண்ட்ரோல் பண்ணும். ஒவ்வொரு இறகையும் கண்ட்ரோல் பண்ணும். அப்போ ஒவ்வொரு இறகும் வேறு வேறு விதத்தில் வந்து பறக்கிற அளவுக்கு அது கண்ட்ரோல் பண்ணுற திறமை இருக்குது. இதில் வந்து ரொம்ப பறக்கிறதுல ரொம்ப கில்லாடி. அது எந்த டைரக்ஷன் வேணால் பறக்கும். இப்படி உட்காந்துருக்கும், 360 டிகிரி கோணத்தில் வந்து டக்குன்னு ரொட்டேட் பண்ணும். அந்த அளவு பயங்கரமாக பறக்கக்கூடியது. பறக்கிற மிக திறமையான பூச்சிகள்லே இதுதான் ஃபஸ்ட்டு. நம்ம சீட்டா ஓடுறதுல ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறோம் பாருங்கள், பறக்கிறதுல ரொம்ப திறமையாக பறக்கிறதுல இந்த பூச்சி தான் வந்து ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குது. இது வேட்டையாடுற திறமும் ரொம்ப அதிகமாக இருக்குது, பறக்கிற திறமும் அதிகமாக இருக்குது. அதனால் இது எங்கள் ஆராய்ச்சி நிறுவனங்களை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வச்சு மிலிட்டரியில் வந்து ட்ரோன்ஸ் உருவாக்கலாம், இதை கண்டுபிடிச்சி அப்படின்னு சொல்லி அந்தளவு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் அப்படி தான், இது மாதிரி ஒரு விமானம் கண்டுபிடிக்கலாம், ஏன்னா ஹெலிகாப்டர் ஆல்ரெடி இதை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால் விமானம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆராய்ச்சிகள் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதோடைய இது எப்படின்னா கண்டம் விட்டு கண்டம் போகுமா. நம்ம எல்லாம் இந்த ஊருக்குள்ளேயே பார்த்துருக்கோம் தட்டாம்பூச்சியை. இது கண்டம் விட்டு கடலை தாண்டி மலையை தாண்டி கண்டம் விட்டு கண்டம் போய் அங்கே இனப்பெருக்கம் செய்கிறது, உணவை இது பண்ணுறது. மோஸ்ட்லி எதுக்காக இது கண்டம் விட்டு கண்டம் போகும்னா உணவுக்காக, இனப்பெருக்கத்துக்காக, முக்கியமாக தூய்மையான தண்ணீருக்காக அது வந்து கண்டம் விட்டு கண்டம் போகும். அதே மாதிரி போய் திருப்பி ரிட்டன் வந்துடும். அந்த அளவு ரொம்ப கெப்பாசிட்டி நிறைய இருக்குது. இதோடைய உடல் வெப்பம் வந்து தன்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதை சார்ந்ததாக இருக்கும்? சூரியனை சார்ந்ததாக இருக்கும். அதனால தான் எங்கேயாவது ஒரு குச்சியில் உட்காந்துருக்கும் பாருங்கள், சன் பாத் எடுத்துகிட்டு இருக்கு. தன்னால் உற்பத்தி பண்ண முடியாத அந்த வெப்பத்தை சூரியன்ட்டு வாங்கிக்குது. அதே மாதிரி ரொம்ப ஓவர் ஹீட்டாக இருந்துச்சுன்னா நான் எப்படி நிற்கிறேன், அதே மாதிரி எங்கேயாவது ஒரு குச்சி அப்படி பிடிச்சிக்கிட்டு வாயால் பிடிச்சிட்டு நேராக அப்படி நிற்கும், அப்போ ரிலீஸ் ஆகும். இது மாதிரி நிறைய இருக்குது. இதோடைய ஆயுட்காலம் பார்த்தோம்னா தட்டாம்பூச்சியாக ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட சில மாதங்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக 1லேருந்து 2 வருஷம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது உயிர் வாழாது. இது வேட்டையாடுறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 97% அக்யூரேட்டாக இருக்கும். எதை தான் அப்படி வேட்டையாடுது அப்படின்னு பார்த்தோம்னா கொசுக்கள். ஒரு நாளைக்கு 30லேருந்து 100 வரைக்கும் கொசுக்களை வந்து இது பண்ணும். அப்போ நமக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுது. இன்றைக்கி நம்ம தட்டிக்கிட்டே கிடக்குறோம். காரணம் இப்போல்லாம் பட்டாம்பூச்சி கம்மியாயிடுச்சு, அதனால தான் நம்ம இங்கே அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அது இதுன்னு வச்சு ஓடாம அது இதுன்னு ஏதேதோ தேடி வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ இது வந்து நமக்கு ரொம்ப நன்மை செய்யுது. நமக்கு மட்டும் இல்லை, கொசுக்களை குறைக்கிறதுல மட்டும் இல்லை, விவசாயத்துலேயும் பயங்கர நன்மை செய்யுது. எப்படின்னா விவசாயத்தில் அந்த பூச்சி கொல்லிகள்லாம் இருக்கும் பாருங்க, அதை கொல்றது இதுதான். அப்போ இயற்கையான பூச்சிக்கொல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிறைய பெனிஃபிட்ஸ் இதனால் நமக்கும் சரி விவசாயத்துக்கும் சரி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு உயிரினமாக இருக்குது. இதனுடைய அந்த இனப்பெருக்க அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம்னா அந்த இணை சேரும்போது பார்த்தோம்னா ஹார்ட் ஷேப்பில் அழகாக இருக்கும். இது நீங்கள் போய் பார்த்துக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் இதோடைய தகவல். இன்னும் முக்கியமான தகவல் ஒன்றே ஒன்று இருக்குது, அதை மட்டும் பார்க்குறேன். இது இணை சேர்ந்ததுக்கப்புறம் அது எங்கே முட்டை போடுனா, நம்ம பட்டாம்பூச்சி எங்கே வாழுதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். நிலத்துல செடி கொடி இப்படி தான் நீங்கள். ஆனால் ஆக்சுவலாக இது எங்கே தான் வாழும்னா தண்ணியில் தான் வாழும். தண்ணியில் தான் வந்து முட்டை போடும். தண்ணியில் இருக்க செடிங்க அங்கே இருக்கிறது எல்லாத்துலேயும் முட்டை போட்டுரும். அந்த பாசனம் இதிலெல்லாம் முட்டை போட்டு வச்சு அது கிட்டத்தட்ட ரொம்ப வெப்ப காலமாக இருந்தால் ஒரு வாரம் 2 வாரத்தில் பொரிச்சிரும். ரொம்ப கூலிங்காக இருந்துச்சுன்னா மாதக்கணக்கில் போகும் பொரிக்கிறதுக்கு. அதேமாதிரி பொரித்து வந்ததுக்கப்புறம் இது அதுக்கு பேர் பொரித்து வந்ததுக்கப்புறம் நிம்பு ஸ்டேஜுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணுன்னா, இந்த ஜாம்பி பார்த்துருக்கீங்கல்ல, எதை பார்த்தாலும் பிடிச்சி தின்னும் பாருங்க, அந்த மாதிரி கொடூரமாக வேட்டையாடும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா எதை தான் பிடிச்சதுன்னா கொசுவோட அந்த முட்டைகளையும் லார்வாக்களை இது எல்லாத்தையும் அங்கேயும் தண்ணியிலையும் காலி பண்ணிடுது. அதுவும் காலி பண்ணுமா, தட்டா வந்து காலி பண்ணிடுது. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே கிடைக்கிற பூச்சி குட்டி குட்டி அதால் என்ன சாப்பிட முடியும் அந்த ஸ்டேஜில் இப்படி சாப்பிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் என்ன ஆகுனா தன்னுடைய உடம்பை வந்து கிழிச்சிக்கிட்டு வெளியில் வரும். பட்டாம்பூச்சி பார்த்துருக்கீங்கள, பட்டாம்பூச்சி எப்படி தன்னுடைய கூட்டிலேருந்து வெளியில் வரும் பாருங்க, அது மாதிரி கிட்டத்தட்ட தண்ணிக்குள்ளே 6லேருந்து 15 தடவை இந்த மாதிரி பண்ணுங்களாம். தண்ணிக்குள்ளேயே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த வெளியில் வரும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். கடைசியாக என்ன ஆகும்னா அது ஒரு தண்ணிக்கு மேலே வந்துடும். ஒரு புல்லோ ஒரு செடியோ மேலே ஏறி உக்காந்துட்டு கடைசியாக தன்னோட ஓட்லேருந்து வெளியில் வரும். அப்படி வெளியில் வர அந்த ஒரு நிகழ்வு தான் ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு பல மணி நேரம் ஆகும், இல்லை பல நாட்களாகும், பல மாதங்கள் கூட ஆகும்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியில் வருது. அப்படி வரது வந்து அந்த வெளியில் வந்ததுக்கப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியில் வருது. வெளியில் வந்ததுக்கப்புறமும் அதுக்கு சோதனையை பாருங்கள். அதோட உடம்பால் அதை வச்சு பறக்க முடியாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பறக்க முடியாத சூழ்நிலை. இந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, பூச்சிகளுக்கு வந்து, அதாவது பறவைகளுக்கு வந்து இந்த பூச்சியை டக்குன்னு பிடிக்கிற அளவுக்கு ஒரு சோதனையான காலம், வாழ்வா சாவா காலம். அப்போ இந்த ஸ்டேஜையும் கடந்து அதுக்கப்புறம் தான் நம்ம பார்த்தோம் பாருங்க தட்டாம்பூச்சி அந்த மாதிரி ஸ்டேஜில் வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ எந்த அளவு இந்த தட்டாம்பூச்சி தன்னுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. படிக்கும்போதே எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இதுலேருந்து நமக்கான பாடத்தை நம்ம பார்ப்போம். முதல் பாடம், தட்டாம்பூச்சி ரொம்ப பலமான உயிரமா?
ரொம்ப பலவீனம். சரீரத்தில் ஏதாவது அதுக்கு சொல்கிற அளவுக்கு நகம் அது இது ஏதாவது பல்லால் கடிச்சு ரொம்ப பலவீனம், ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் அதோடைய வெற்றி விகிதம், எதிரியை வீழ்த்துறதுல அதோட வெற்றி விகிதம் எத்தனை பர்சன்டேஜ்? அக்யூரேட்டாக 97. இதே மாதிரி இதே பலவீனமான சரீரத்தை எடுத்து ஒருத்தவர் 100% வெற்றி அடைஞ்சார். யார் அவர்? ஏசு கிறிஸ்து. பாவத்தை வந்து ஜெயிக்கிறதுல 100%. அப்போ இது எதனால் இந்த தட்டாம்பூச்சி இப்படி வெற்றி அடையுதுன்னு பார்த்தா அதோடைய பார்வை டக்குன்னு எதிரிகளை பார்த்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அந்த பார்வை வச்சு தான் ஏசப்பாவும் அந்த பார்வை வச்சு தான் ஜெயிச்சார். எப்படி? அவருடைய பார்வை எங்கே இருக்கும்? பரலோக தேவன் மேலே இருக்கும், அவரோட நெருங்கிய தொடர்பில் இருக்கும். அதே மாதிரி சாத்தான் மேலேயும் இருக்கும், அவனுடைய தந்திர வலைகள் மேலேயும் இருக்குது. அப்போ அதே மாதிரி நம்மளும் ஜெயிக்கணும்னா நம்மளுடைய பார்வை சாத்தான் மேலேயும் இருக்கணும், தேவனோட அந்த நெருங்கிய உறவுலையும் இருக்கணும். நம்ம ஆனால் அது ரெண்டுத்தையும் விட்டுருவோம். இடையில இருக்க விஷயங்களை வச்சு சோதனைகளை துன்பங்களை பார்த்துக்கிட்டு நம்ம விழுந்துருவோம். ஃபஸ்ட்டு பாடம். ஆனால் நம்ம ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுக்கு நம்மளுடைய பார்வை தேவன் மேலேயும் சாத்தான் மேலேயும் இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன, தண்ணியை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் அதுக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது? ரொம்ப பலவீனமாக இருக்குது. அந்த பலவீனமான சூழ்நிலையில் என்ன வருது? சோதனை வருது. இப்போ சோதனையாக யார் வரா? பறவை வராங்க. அப்போ அதே மாதிரி ஏசப்பா வந்து தண்ணீரை விட்டு வெளியில் வரும்போது யார் வந்தா? சோதனைக்காரன் சாத்தான் வந்தான். அப்போ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற பாடம் என்னன்னா, நம்ம பலவீனமாக இருக்கும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக சாத்தான் நம்ம பலவீனத்தை அட்டாக் பண்ணுறதுக்காக வருவான். அந்த இடத்துல நம்ம தேவனை சார்ந்து நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது பாடம். இன்னொன்று, புதுசாக பிறக்கிற பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி ஒரு சோதனைக்குள்ளே தான் இருப்பாங்க. அவங்கள தாங்கிறதுக்கு நம்ம எந்த அளவு உதவி செய்கிறோம்? கண்டிப்பாக அவங்க அப்படியே ஊரே ஊடு முதற்கொண்டு வீட்டில் முதற்கொண்டு ஊர் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே பிரச்சனையாக இருக்கும். அப்போ அவங்களாம் விழுகிற ஸ்டேஜில் இருப்பாங்க. நம்ம போய் அவங்கள சத்திய வசனத்தை கொண்டு ஏசப்பா எப்படி ஜெயிச்சாங்களோ அதை மாதிரி சத்திய வசனத்தை கொண்டு அவங்கள நம்ம பலப்படுத்தணும் அப்படிங்கிறது ரெண்டாவது பாடம். மூணாவது பாடம், தட்டாம்பூச்சி சேர்ந்து பறந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? டக்குன்னு சொல்லுங்கம்மா. மழை வரும், மழை வரும். அப்போ தட்டாம்பூச்சி பறந்துச்சுன்னா என்ன வரும்? மழை வரும். நம்ம பறந்தா நம்ம பறக்கணுமா பறக்கூடாதுங்களா? வசனம் என்ன சொல்லுது? பறக்கணும். 18வது வெளிப்படுத்தல் 18வது அதிகாரத்தில் 1வது வசனம் என்ன சொல்லுது? மிகுந்த பிரகாசத்தோடு ஒரு தூதன் வந்து பறக்கிறார், அவனுடைய வெளிச்சத்தினால பூமி பிரகாசமாயிட்டு. அப்போ நம்ம பறக்கணும். நம்ம பறந்தா என்ன அர்த்தம்? ஏசப்பாவுடைய இரண்டாம் வருகையை நம்ம துரிதப்படுத்துகிறோம்னு அர்த்தம். நம்ம பறக்கணும் அப்படிங்கிறது இந்த தட்டாம்பூச்சி வழியாக நம்ம கற்றுக்கிறது. கடைசியாக அது யாரை சார்ந்திருக்கு? தன்னுடைய வெப்பத்துக்காக சூரியனை சார்ந்திருக்கு. நம்ம வந்து ஆவியில் அனல் உள்ளவர்களாக இருக்கணும்னா யாரை சார்ந்திருக்கணும்? நீதியின் சூரியனை சார்ந்து இருக்கணும். இந்த நல்லதொரு செய்தியை கொடுக்க செய்த தேவனுக்கும் அம்மாவுக்கும் சபையாருக்கும் நன்றி செலுத்துகிறேன். ஆமேன்.